அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். சக்தி டிவியின் இஃப்தார் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றீர்கள். இஃப்தார் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், ரஜபு ஷஹ்ருல்லாஹ், ரஜபு மாதம் அல்லாஹ்வுடைய மாதம், ஷஅபானு ஷஹரி, ஷஅபான் மாதம் என்னுடைய மாதம், ரமலான் ஷஹர் உம்மத்தி, ரமலான் மாதம் எனது சமூகத்தினுடைய உம்மத்தினுடைய மாதம் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். ரமலான் மாதத்தை பொறுத்தவரையில் எல்லா விதமான நட்பாக்கியங்களையும் இறைவன் இந்த உம்மத்துக்கு செய்ய வேண்டிய மிக பெரும் அருள்களை எல்லாம் இந்த ரமலான் மாதத்துக்குள் தான் வைத்திருக்கிறான். அந்த அடிப்படையிலே தான் ரமலான் என்று சொன்னாலே பாவங்களை சுட்டரிக்கக்கூடிய மாதம் என்ற பொருள் பெறுகின்றன. இப்படிப்பட்ட இந்த ரமலான் மாதத்தை நாம் அடைந்திருக்கின்ற பொழுது இந்த ரமலானுடைய மாதத்திலே நாம் செய்ய வேண்டிய எத்தனையோ நல்ல விடயங்கள் நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். முதலாவதாக ரமலான், இந்த ரமலான் மாதத்திலே ஒரு மனிதன் தன்னுடைய நஃப்ஸோடு போராடக்கூடிய, தன்னுடைய உள்ளத்தோடு போராடக்கூடிய ஓர் தன்மையை, ஓர் உணர்வை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். காரணம் என்ன தெரியுமா? ரமலான் மாதத்திலே ஷைத்தான் விலங்கிடப்படுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், ரமலான் மாதம் வந்துவிட்டால் ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகிறது. இப்ப ஷைத்தானுடைய தீங்குகளை விட்டும் மனிதன் பாதுகாக்கப்படுகிறான். ஆனால் ரமலான் மாதம் வந்தாலும் பல பேர்கள் பல கெட்ட செயல்களை செய்கிறார்கள், பாவங்களிலே ஈடுபடுகிறார்கள். ஏன் அப்படி நடக்கிறது என்பதனை ஒரு கணம் சிந்தனை செய்து பார்த்தால், மனிதர்களுக்கு அந்த கண்ணுக்கு தெரியாத ஷைத்தான் விலங்கிடப்பட்டாலும் கூட ஷைத்தானை விட ஒரு கொடிய கெட்ட பண்பு ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலும் இருந்து கொண்டு இருக்கிறது. அதுதான் நஃப்ஸ். இந்த நஃப்ஸ் அது மனிதனோடே தான் இருந்து கொண்டிருக்கும். இந்த நஃப்ஸுக்கும் ஷைத்தானுக்கும் இடையில ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. என்ன தெரியுமா? ஷைத்தான் ஒரு கெட்ட விஷயத்தை ஏவுவான். அப்படி ஏவினால் அந்த மனிதன் அதை செய்யாமல் தடுத்து கொள்வான். அப்படி தடுத்து கொண்டவுடன் ஷைத்தான் என்ன செய்வான்? அவனை வற்புறுத்த மாட்டான், விட்டு விட்டு செல்லுவான். அவன் நலவு செய்வதாக இருந்தால் நலவு செய்யட்டும், கெடுதி செய்வதாக இருந்தால் கெடுதி செய்யட்டும் என்று கெட்டவைகளை ஏவுவான். செய்யாவிட்டால் அதை விட்டும் ஷைத்தான் தூர விலகி வைத்துடுவான். ஆனால் நஃப்ஸ் அப்படிப்பட்டது அல்ல. ரமலானுடைய மாதமாக இருந்தாலும் ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலும் அந்த நஃப்ஸ் அப்படியே இருந்து கொண்டேதான் இருக்கிறது. நஃப்ஸ் என்ன செய்யும் என்றால், ஒரு மனிதனுக்கு கெட்டதை ஏவுவது. அப்படி கெட்டதை ஏவியதற்கு பின்னால் அந்த மனிதன் அதிலிருந்து தடுத்து கொண்டான் என்று சொன்னால், தடுத்து கொண்டதற்கு பின்னால் இந்த நஃப்சு விடாது. எப்படியாவது அவனை அந்த பாவத்தை செய்ய வைப்பதற்காக வேண்டியே அந்த நஃப்சு தூண்டிக்கொண்டே இருக்கும். அதனால் அந்த மனிதன் அவதிப்படுவான், கஷ்டப்படுவான். கடைசியில் தோல்வியை தழுவக்கூடியவர்கள் தான் 100க்கு 90% மக்கள் இருக்கின்றார்கள். அதனால் தான் நிறைய பேர்கள் இறைவனிடத்தில் நெருங்குவதற்கு மிகவும் கடினமான ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது இந்த நஃப்ஸோடு போராடுவதுதான். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், ஒரு பெரிய யுத்தகலம், அந்த யுத்தகலத்தை முடித்துவிட்டு அவர்களுடைய தோழர்களான அருமை சஹாபாக்களுடன் திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி திரும்பிக் கொண்டு இருக்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், எனது தோழர்களே, ஒரு சிறிய யுத்தத்தை முடித்துவிட்டு ஒரு பெரிய யுத்தத்தின் பக்கம் நாங்கள் திரும்பிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார்கள். சஹாபாக்களுக்கு ஆச்சரியம், யா ரசூலல்லாஹ், நாங்கள் எவ்வளவு பெரியதொரு யுத்தத்தை, எவ்வளவு பெரியதொரு கடினமான ஒரு போர்க்களத்தை எதிரிகளோடு சண்டை பிடித்து பல பேர்களுடைய உயிர்கள் அதிலே போக்கப்பட்டு பல சொத்துக்கள் சேதமாகி பல ரத்தங்கள் சிந்திய இந்த யுத்தகலத்தை விட இதை விட பெரியதொரு யுத்தம் இருக்கிறதா என்று கேட்டார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், ஓம், இதைவிட ஒரு பெரிய யுத்தம் இருக்கிறது. என்ன தெரியுமா? நீங்கள் இப்பொழுது செய்த யுத்தமெல்லாம் கண்ணுக்கு முன்னால் எதிரியை தென்படுகின்ற பொழுது அந்த எதிரியோடு தான் நீங்கள் போராடினீர்கள். ஆனால் ஒவ்வொரு மனிதருடைய உள்ளம் நஃப்சு இருக்கிறதே, இது உங்களுடைய கண்ணுக்கு தெரியாது. ஆனால் அவர்களோடு அந்த நஃப்ஸோடு போராடுவது என்பது இதைவிட மிக கடினமானது என்பதனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். ஜிஹாதுல் அக்பர், பெரிய ஜிஹாது என்பது ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய உள்ளத்தோடு போராடுவதுதான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். எனவேதான் ஒவ்வொரு மனிதரும் இந்த ரமலானுடைய மாதத்தில் நஃப்ஸோடு போராடுவதன் மூலமாகத்தான் இறைவனை நெருங்குவதற்கான அதிகமானதொரு பெரிய வாய்ப்பை இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு தருகின்றான். எனவேதான் அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அருள்மறையிலே சொல்லுகின்ற பொழுது இப்படியும் சொல்லி காட்டினான், இன்ன நஃப்ஸ லஅம்மாரத்தும் பிஸ்ஸூ, நிச்சயமாக நஃப்ஸ் இருக்கிறது, அந்த நஃப்ஸ் கெட்டவைகளை தான் ஏவும். அந்த கெட்டவைகளிலிருந்து தான் ஒரு மனிதன் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதனை இறைவன் ஹக்க சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அருள்மறையாம் திருமறையிலேயே கூறி காட்டியிருக்கிறான். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த நஃப்ஸை பற்றி இன்னும் நமக்கு தெளிவாக சொல்லித் தருகின்ற பொழுது இப்படியும் சொல்லித் தருகிறார்கள். இறைவன் ஹக்க சுப்ஹானஹு வ நஃப்ஸை படைத்து விட்டு அந்த நஃப்ஸிடத்திலே கேட்டானாம், நீ யார் நான் யார் என்று கேட்டானாம். உடனே அந்த நஃப்ஸ் ஒரு பதில் சொல்லி இருக்கிறது, நீ நீதான், நான் நான் தான் என்று சொல்லி இருக்கிறது. இறைவன் அப்படியா நீ சொல்லுகிறாய், இரு உனக்கு நான் செய்கிறேன் என்று சொல்லி ஒரு 1000 வருடங்கள் நரக நெருப்பில் போட்டு அந்த நஃப்ஸை பொசுக்குகிறான், வேதனை செய்கிறான். இப்படி 1000 வருடங்கள் நெருப்பிலே போட்டு பொசுக்கியதற்கு பின்னால் திரும்பவும் அந்த நஃப்ஸை எடுத்து கேட்கிறான் இறைவன், நீ யார் நான் யார் என்று கேட்டான். அப்பொழுதும் அந்த நஃப்ஸ் என்ன தெரியுமா சொல்லுது? நீ நீதான், நான் நான் தான். நெருப்பிலே போட்டு 1000 வருடங்கள் வேதனை செய்ததற்கு பின்னாலும் கூட அந்த நஃப்ஸு தன்னுடைய பெருமையைத்தான், அடங்காத அந்த தன்மையை தான் இறைவனிடத்திலே வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறது. அப்பொழுதுதான் இறைவன் என்ன செய்கிறான் என்று சொன்னால், இன்னொரு 1000 வருடம் அந்த நஃப்ஸை பசியிலே போட்டு விடுகிறான். அப்பொழுது அந்த நஃப்ஸு பசியினால் வாட்டப்பட்டதற்கு பின்னால தான் சொல்லுகிறது, நீ ரப்பு, நீ எஜமான், நான் அடிமை என்பதை அந்த நஃப்ஸ் ஏற்றுக்கொண்டது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தருகிறார்கள். எனவே ஒருவனுக்கு பசியினால் வாட்டப்படுகின்ற பொழுது, பசியால் அவனை வதைக்கின்ற பொழுது, அல்லது பசியிலே இருக்கின்ற பொழுதுதான் அவன் உபூதியத்து என்று சொல்லக்கூடிய அந்த அடிமைத்தனத்தை உணர்கிறான். இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த ரமலானுடைய மாதம் முழுவதும் என்பது ஒரு மனிதன் வெறுமனே பசியினால் தாகத்தினால் இருப்பது அல்ல, மாறாக அந்த பசியினால் அவன் இறைவனிடத்தில் தன்னுடைய அடிமைத்தனத்தை வெளிப்படுத்த வேண்டும். நஃப்சு கூட தன்னுடைய இயலாமையை ஏற்றுக்கொண்டது இறைவன் பசியினால் போட்டு வதைத்ததற்கு பின்னால். அந்த நஃப்சு தான் ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலும் இருந்து கொண்டு இருக்கிறது, கெட்டவைகளை தூண்டிக் கொண்டு இருக்கிறது. எனவேதான் ரமலானில் நோன்பு நோற்பதின் மூலமாக, பசியிலே இருப்பதின் மூலமாக அந்த மனிதன் உணர்கிறான், தான் ஒரு உபூதியத்து என்று சொல்லக்கூடிய அந்த அடிமைத்தனத்தை உணர்ந்து இறைவனை ரப்பாக எஜமானாக உணர்கின்ற ஒரு தருணம் இந்த புனிதமான ரமலானுடைய மாதத்திலே நோன்பு நோற்பதின் மூலமாகத்தான் நமக்கு கிடைக்கிறது. எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் இந்த நஃப்ஸோடு போராடி வெற்றி கொண்டு விட்டால் அவன் இறைவனோடு நெருக்கமாகிறான். அதனால் தானே நிறைய மகான்களை, நல்லோர்களை, சாலிஹங்களை எடுத்து பாருங்கள். இந்த நஃப்ஸோடு போராடுவதற்காக வேண்டித்தான் மக்களை விட்டும் விலகி தூரமாக இருக்கிறார்கள். தனிமையிலே தன்னுடைய காலங்களை கழிக்கிறார்கள். மலைகளிலும் அதே போன்று காடுகளிலும் வனாந்தரங்களிலும் அவர்கள் போய் ஒளிந்து கொண்டு இறைவனை தன்னந்தனியாக இபாதத்துக்களில் ஈடுபடுகிறார்கள், இறைவனை வணங்குகிறார்கள். அது மாத்திரமா, தன்னுடைய நஃப்ஸோடு போராடுவதற்காக வேண்டி அவர்கள் அதிகமாக நோன்புகளை நோற்று தன்னுடைய வயிற்றை பசியிலே போட்டு விடுகிறார்கள். இது போல நிறைய விஷயங்களை செய்வதற்குரிய காரணம் அந்த நஃப்ஸை அடக்குவதற்காக வேண்டித்தான். எப்பொழுது ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் நான் என்கின்ற ஒரு கர்வம் வருகிறதோ, நான் தான் எல்லாமே செய்கிறேன், என்னால் நான் என்கின்ற அந்த பெருமை, அது இறைவனுக்குண்டான தன்மை பெருமை என்பது, அதை ஒரு அபுதாக இருக்கக்கூடிய ஒரு அடிமையாக இருக்கக்கூடிய நாங்கள் அதை நான் என்கின்ற அந்த தன்மையை ஒரு மனிதன் ஏற்படுத்திக் கொள்கிறானோ, அப்பொழுதுதான் அந்த மனிதனுக்கு இறைவனுடைய தன்மையை எடுத்துக்கொண்ட இறைவனுக்குரிய பெருமையை, இறைவனுடைய வர்ணிப்பை ஒரு மனிதன் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது அவனுடைய உள்ளம் இன்னமும் பரிசுத்தமாகவில்லை என்பதை தான் அது உணர்த்தி காட்டிக் கொண்டிருக்கிறது. இறைவன் தன்னுடைய அருமறையிலே இப்படி ஒரு வசனத்தை சொல்கிறான். வ அம்மா மன் ஹாஃப மகாம் ரப்பிஹி வனஹன் நஃப்ஸ அனில் ஹவா ஃபஇன்னல் ஜன்னத ஹியல் மஅவா. யார் இச்சையை கட்டுப்படுத்தி உள தூய்மையோடு நடந்து கொள்கிறார்களோ அவர்கள் ஒதுங்கும் தலம் சுவர்க்கம் என்று ரப்புல் ஆலமீனான அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். இப்போ உள பரிசுத்தம், தூய்மையாக தன்னுடைய உள்ளத்தை நஃப்ஸை அடக்கி இருக்கக்கூடியவர்களுக்கு இறைவன் கொடுக்கின்ற இடம் அது சுவர்க்கம் என்று ரப்புல் ஆலமீனான அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். எத்தனையோ நல்லோர்களை சாலிஹங்களை எடுத்து பாருங்களேன், மக்கள் பார்ப்பதற்காக வேண்டி அமல் செய்ய மாட்டார்கள். மாறாக நஃப்ஸு ஏவும், நீ தொழுகையை அதிகமாக தொழு, ஏனென்றால் மக்கள் உன்னை தொழுகையாளி என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி நீ தொழு என்று நஃப்ஸு ஏவும். அதே சமயத்தில் அதிகமாக நீ நோன்பு நோற்றுக்கொள் என்றும் நன்மையை ஏவும். ஆனால் அந்த நஃப்ஸு சொல்லும், நீ நோன்பாளி என்று மற்றவர்கள் உன்னை பார்த்து பேச வேண்டும் என்பதற்காக வேண்டி நோன்பு பிடி என்று அந்த நஃப்ஸு சொல்லும். நீ அதிகமாக தர்மம் செய் என்று நஃப்ஸு சொல்லும். ஆனால் அந்த தர்மத்தின் மூலமாக உனது எதிர்பார்ப்பு எப்படி இருக்க வேண்டும்? அந்த தர்மத்தின் மூலமாக மக்கள் உன்னை கொடையாளி என்று அழைக்க வேண்டும் என்கின்ற அந்த எண்ணங்களை நஃப்ஸு நமக்கு ஏவிக்கொண்டே இருக்கும். ஒரு மனிதன் நன்மைகளை செய்யுமாறு நஃப்ஸு சொல்லும். ஆனால் அந்த நன்மையை அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்வதை தடுத்துவிட்டு தன்னுடைய பெருமைக்காக வேண்டி செய்ய வைப்பதுதான் நஃப்ஸினுடைய வேலை. எனவேதான் இந்த சிந்தனை தான் ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் வரக்கூடாது. நஃப்ஸ் சொல்லுகின்ற பொழுது இந்த சிந்தனையிலிருந்து எம்முடைய உள்ளத்தை அப்படியே கலட்டி எடுக்கணும். எப்படி கலட்டி எடுக்கணும்? நான் தொழுவது 2 ரக்காத்து தொழுவதாக இருந்தாலும் அதை மனிதன் பார்ப்பதற்காக வேண்டி அல்ல, அல்லாவுக்காக வேண்டி தொழுகிறேன் என்கின்ற அந்த மன தூய்மையோடு ஒரு மனிதன் இபாதத்து செய்ய வேண்டும். அமல்கள் குறைவாக இருக்கலாம், நோன்பு பிடிப்பதாக இருந்தாலும் நான் அல்லாவுக்காக வேண்டி நோன்பு பிடிக்கிறேன், என்னை மக்கள் நோன்பாளி என்று பட்டம் சூட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் பிடிப்பது அல்ல, மாறாக இறைவனுக்காக வேண்டி நான் பிடிக்கிறேன் என்கின்ற அந்த எண்ணம் உள்ளத்தில் வர வேண்டும். தர்மம் கொடுப்பதாக இருந்தாலும் மற்ற மனிதர்கள் இவரை ஒரு கொடையாளி என்று சொல்வதற்காக வேண்டி அந்த கொடைகளை கொடுப்பது கூடாது. மாறாக நஃப்சு அப்படித்தான் ஏவும். நாங்கள் தர்மம் கொடுக்கின்ற பொழுது வலது கையால் கொடுக்க வேண்டும், இடது கைக்கு தெரியாமல் என்று சொல்வார்களே, அதுபோல இறைவனுக்காக வேண்டியே நாங்கள் கொடுக்கிறோம். கோடிக்கணக்கில் பணம் கொடுப்பது பெரிதல்ல, மாறாக தர்மம் செலுத்துவது பொறுமதி அல்ல. அந்த கொடுக்கின்ற கணக்கு அல்ல முக்கியம். கொடுக்கின்ற பொழுது இவருடைய உள்ளம் எப்படி இருக்கிறது, இவர் அல்லாவுக்காக வேண்டி கொடுக்கிறாரா அல்லது பிற மனிதர்கள் பார்ப்பதற்காக வேண்டி, பிற மனிதர்கள் என்னை கொடையாளி என்று சொல்வதற்காக வேண்டி கொடுக்கிறாரா என்பதை தான் அல்லாஹ் பார்க்கிறான். அப்ப நீங்க எவ்வளவு கொடுத்தாலும், அது லட்சக்கணக்கு கொடுத்தாலும் சரி, கோடிக்கணக்கு கொடுத்தாலும் சரி, 10 ரூபாய் தான் கொடுத்தாலும் சரி, எவ்வளவு கொடுத்தாலும் அதை நான் இறைவனுக்காக வேண்டி செய்கிறேன் என்கின்ற அந்த உணர்வோடு, அந்த இஹ்லாஸோடு, மன தூய்மையோடு ஒரு மனிதன் அமல் செய்கின்ற பொழுதுதான் நிச்சயமாக இறைவன் ஹக்க சுப்ஹானஹு வ தஆலா அதை ஏற்றுக்கொண்டு அந்த மனிதனுக்கு ஒதுங்கும் தலம் ஜன்னத் என்று சொல்லக்கூடிய சுவர்க்கத்தை கொடுக்கிறான். ஒரு சூஃபி மகான் ஹஜ்ஜுக்கு போயிருந்த காலம், ஒரு சூஃபி மகான் ஹஜ்ஜுக்கு போய் அல்லது உம்ராவுக்கு போய் மக்காவுக்கு போயிட்டு வருகின்ற காலம். அந்த காலப்பகுதியிலே ஓர் இறைநேசர் அவர் புனிதமான மக்கா மாநகரத்துக்கு செல்கிறார். அங்கே சென்று உம்ராவை முடித்துவிட்டு வருகின்ற தருணம். இப்பொழுது ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லோரும் அந்த மகானை ஒரு பெரிய சாலிஹீனாக, பெரியொரு நேசராக இப்படி மதித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலம். ஆனால் அந்த அவர் போகின்ற காலம் அது நோன்பினுடைய காலம். அந்த நோன்பை நோற்றுக்கொண்டுதான் அவர் சென்றிருக்கிறார். வருகின்ற பொழுதும் நோன்பாளியாகத்தானே வரப்போகிறார். இப்படியான ஒரு சூழ்நிலை. இப்பொழுது இந்த சூஃபி, இந்த மகானுக்கு கேள்விப்படுகிறது, நான் வருகின்ற பொழுது எனக்கு வரவேற்பு கொடுப்பதற்காக வேண்டி மக்கள் இருக்கிறார்கள். பொதுவாக விமான நிலையங்களுக்கு சென்று ஹஜ்ஜுக்கு சென்றவர்கள், உம்ராவுக்கு சென்றவர்கள், இவர்களை வரவேற்பது வழக்கம் தானே. அதுவும் பெரிய ஒரு மனிதர் போனார் என்று சொன்னால் அங்கே போய் மாலை போட்டு இந்த மாதிரி எல்லாம் வரவேற்பு கொடு. இது போல அந்த ஊர்வாசிகள் அந்த மகானை வரவேற்பதற்காக வேண்டி இருக்கிறார்கள் என்கின்ற செய்தி அவர்களுக்கு கேள்விப்பட்டதும் அவர்கள் என்ன செய்தார்கள், அது ரமலானுடைய மாதம். அந்த ரமலானுடைய மாதத்திலே தன்னை வரவேற்க இருக்கின்ற மக்கள் தான் செய்த அமலை அவர்கள் பார்க்க வேண்டும் என்று அந்த மகான் விரும்பவில்லை. அதற்காக வேண்டி அவர்கள் தன்னை சிறுமைப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி பகல் காலத்திலே ரமலானிலே வருகின்ற பொழுது கையிலே ஒரு ரொட்டி துண்டை வைத்துக் கொண்டு வருகிறார். இப்பொழுது மக்கள் பார்த்ததும் அதிசயித்து போனார்கள். அவர் சாப்பிடவில்லை, மாறாக பகல் காலங்களில் ஒரு ரொட்டி துண்டை கையிலே வைத்துக் கொண்டு வருகிறார். பார்ப்பவர்கள் என்ன சொல்லுவாங்க, இவர் ரமலானுடைய பகல் காலத்திலே நோன்பு பிடிக்காமல் வருகிறார், இப்படிதான் எல்லாரும் நினைப்பாங்க. அதுபோல அந்த மகானும் என்ன செய்கிறார்னு சொன்னால், ரொட்டி துண்டை கையிலே வைத்துக் கொண்டு வந்ததும் மக்கள் வரவேற்க இருந்த அந்த மக்கள் இவரை வெறுத்து செல்கிறார்கள். இவர் என்ன பெரிய மகான், ரமலானில் பகல் காலத்திலே நோன்பு பிடிக்கிறாரே, நோன்பு பிடிக்காமல் சாப்பிட்டு கொண்டு வருகிறாரே அப்படி என்று நினைத்து உடனே அவர்கள் என்ன செய்கிறார்கள், விரண்டோடுகிறார்கள். இப்படித்தான் மகான்கள் தன்னை சிறுமைப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி மக்களை விட்டும் மக்களுடைய பாராட்டு கிடைக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி தான் இந்த உலகத்தை விட்டும் ஒதுங்கி வாழ்ந்தார்கள். தான் செய்கிறாமல் இறைவனுக்காக வேண்டி மட்டுமே இருக்க வேண்டும் என்று விரும்பியவர்கள். எனவே ரமலான் நமக்கு கற்றுத்தருகின்ற ஒரு முக்கியமான பாடம் என்ன தெரியுமா? உள தூய்மை. மனிதர்கள் ஒவ்வொருவரும் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்திக் கொண்டு அந்த பரிசுத்தத்தோடு நாங்கள் அமல்களை இபாதத்துக்களை செய்கின்ற பொழுது நிச்சயமாக எங்களுடைய இபாதத்தை இறைவன் ஏற்று கபூல் செய்கிறான். எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்.
லா இலாஹ.